அவர் குரலை நாங்க கேட்டதே கிடையாது. சாய்ராம் அது மட்டும் தான் கேட்டிருக்கோம். கல்லூரியிலேயுமே நாங்க கே- ஆனா கல்லூரி ஹீரோ அவரு. கல்லூரியில ஹீரோவும் செக்க செவேர்னு பாடி லாங்குவேஜ்ல அவர் தான் ஹீரோ. ஏதாவது ஒரு நாள் முதல்ல போய் நிக்கிறதும் அவர் தான் நிற்பார். அந்த அளவுக்கு பெல் வந்து பவர்ஃபுல் பெல். நான் எப்போதுமே சொல்லுவேன், நவராத்திரி விழாவுக்கு இதுக்குள்ள வர ஆரம்பிச்சதுலேருந்து சொல்லுவேன். ஏன்னா புதுக்கோட்டையில இருந்தவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த நைனாராஜு முன்னாடி எப்படி இருந்தார், இந்த இடம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். யாருக்குமே தெரியாத இடமா இருந்தது. ஆனா யாரை யாருக்கிட்ட விட்டா அது நல்லா வரும், நல்லா செயல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பெல்லு கூட எனக்கு ரொம்ப அழகா போட்டிருந்தார் ஒரு பதிவு. பதவியார் மாஸ்டருக்கு பெருமை, அது கரெக்டா வரலையே, பதவிக்கு பெருமை, ரொம்ப அழகா போட்டிருந்தார். அது போல இவன் கண் இதை விட்டால் இவன் நன்றாக செய்வான் என்று அந்த முருகப்பெருமானும் எல்லாம் வல்ல சாய்பாபாவும் இங்கே தேர்வு செய்து எடுத்தது பெல்லை. அதிலும் இன்னும் ஒன்று, பெல்லுக்கு வலது வலது கையாகவும் இடது கையாகவும் அவர் கூடவே இருந்து செயல்படும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களது எனது மனமார்ந்த நன்றி. ஏன்னா நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன் இந்த சன்னிதானம் எப்படி இருந்தது முன்னாடி, இப்பொழுது எப்படி அவர் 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 தயார் பண்ணிக்கிறார், உங்களை கருவியா பயன்படுத்திக்கிறார். அதுக்கு நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காரு இல்லையா? அதுக்காக உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. உங்கள் அனைவருக்கும் சுவாமி ஆரோக்கியத்தையும் உங்க குடும்பத்தினருக்கு அனைவருக்கும் சௌபாகியத்தையும் கொடுத்து அகல சகல சௌபாகியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து நலமுடன் வாழ ஆண்டவர் அருள் புரிவார் என்று தெரிவித்துக் கொண்டு இதோ இன்றைய இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய தாத்தை என்று ஆடுவார், அவர் தத்தித்தை என்று ஆடுவார் என்று ஆட வருகின்றார்கள்.